சாண்டில்யனின் கடல் புறா .பாகம் 56. அப்போது ஜெயவர்மன் மகளை நோக்கி, மஞ்சளழகி என்றான். என்னப்பா? நிபந்தனை என்ன தெரியுமா? அருகில் வா என்று அழைத்து அவள் காதில் சொன்னான். அந்த செய்தியை கேட்டதும் மஞ்சளழகி துள்ளி குதித்தாள். மறுநாள் ஆஸ்தான மண்டபத்துக்கு மஞ்சளழகியுடன் ஜெயவர்மன் வந்தான். மண்டபத்தில் அனப்பாயர், குணவர்மன் மற்றும் உபத்தலைவர்கள் அனைவரும் இருந்தனர். ஜெயவர்மன் அனப்பாயரை வணங்கி, சோழ நாட்டு அரசகுலம் ஸ்ரீ விஜயத்தின் மண்ணில் கால் வைப்பது இது இரண்டாம் முறை அனப்பாயரே. பக்கத்தில் உள்ள கலிங்கத்தின் மீது படையெடுக்காமல் கடல் தாண்டி வந்து ஸ்ரீ விஜயத்தை பிடித்தது ஏனோ? அங்கு யாரும் எங்கள் உதவியை நாடவில்லையே. இதோ இங்கு இருக்கும் உங்கள் மூத்த சகோதரர் குணவர்மர் இந்த அரியணையில் அமர வேண்டியவர். துறவு மனப்பான்மையால் அரசை உதறியவர். நான் தான் வற்புறுத்தினேன். இங்கு சகோதரர்களை விரோதிகளாக வைப்பதல்ல சோழ சாம்ராஜ்யத்தின் நோக்கம். நீங்கள் இருவரும் இரு பகுதிகளையும் சமரசத்துடன் ஆண்டால் அமைதி நிலவும். நீங்கள் விரும்பும் அமைதியை மக்களும் விரும்புவதால் நானும் விரும்புவதால் உங்கள் ஏற்பாட்டுக்கு ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை. என்ன நிபந்தனை? இரவு எனது அறைக்கு தனியே வாருங்கள், நிபந்தனையை சொல்கிறேன் என்றான் ஜெயவர்மன். அன்றிரவு அனப்பாயன் தனியே ஜெயவர்மன் அறைக்கு சென்றான். வெளியே வரும்போது மகிழ்ச்சியுடன் வந்தான். மகிழ்ச்சியுடன், இளைய பல்லவரே, கடல்புறாவை புகார் துறைமுகத்துக்கு செலுத்துங்கள் என்றான். இளைய பல்லவனும் மறுக்காமல் அப்படியே உத்தரவிட்டான் தனது உபத்தலைவர்களுக்கு. புகார் வந்ததும் சோழ சக்கரவர்த்தியிடம் அனப்பாயன் ஜெயவர்மன் கொடுத்த நிபந்தனை ஓலையை கொடுத்தான். புகார் நகரெங்கும் விழாக்கோலம். அனப்பாயரையும் கருணாகர பல்லவரையும் வரவேற்க மக்கள் கூட்டம் அலைமோதியது. விழா மேடைக்கு வந்தார் சோழ சாம்ராஜ்ய சக்கரவர்த்தி. பின் தன் மக்கள் முன்பு பேசினார். கருணாகர பல்லவரே, வண்டை குறுநிலத்தை நீ நாட்டுக்கு செய்த பணிக்காக உனக்கு அளிக்கிறோம். இனி உன்னை கருணாகர தொண்டைமான் என அழைப்பார்கள். உன் பணிகள் மேன்மேலும் நீ பிறந்த இந்த நாட்டுக்கு கிடைக்கட்டும் என்றார். இளைய பல்லவன் மனம் நெகிழ்ந்தது. சக்கரவர்த்தி இளைய பல்லவனை வாழ்த்திவிட்டு, இதைக் கண்டு பிரமிக்காதே, இன்னும் இருக்கிறது என்று சொல்லி தனது அறைக்கு அழைத்துச் சென்றார். இளைய பல்லவன் நிலைத்தபடி நின்றான். ஓர் பேழையில் திறந்தார். அனப்பாயன் கொண்டு வந்த பேழை இது. ஜெயவர்மன் தன் நிபந்தனையை இந்த பேழைக்குள் வைத்து எனக்கு அனுப்பியிருக்கிறான்.
இளைய பல்லவன் கண்கள் அசைவற்று நின்றன. என்ன அப்படி பார்க்கிறாய்? காஞ்சனா தேவிக்கு சமமாக மஞ்சளழகியையும் உனக்கு திருமணம் செய்து வைத்தால் மட்டுமே சமாதான ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுவதில் உறுதியாக இருந்தான் ஜெயவர்மன் என்று சக்கரவர்த்தி சொன்னவுடன் இளைய பல்லவன் தட்டு தடுமாறி, இருப்பினும் மன்னவா, இரு மனைவியர் எப்படி மன்னவா என்றான். சோழ மன்னர்களில் யார் ஒரு மனைவியுடன் காலம் தள்ளியது? என்னையும் எடுத்துக்கொள், என் கதியும் அப்படித்தானே. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், நீ அதிர்ஷ்டசாலி. காஞ்சனாதேவியும் மஞ்சளழகியும் மனமொத்தவர்கள் என்று சொல்லிவிட்டு அவ்விடத்தை விட்டு அகன்றார். அப்போது அங்கே வந்த இரு பெண்களும் ஒரேவித உடையில் நின்றனர். அலங்காரமும் ஒரே விதமாக இருந்தது. வெட்கத்துடன் காதலனை பார்த்தார்கள். ஒருவரையொருவர் பார்த்து நகைத்தனர். மூவரும் பேச்சிழந்து நின்றனர். முற்றும்.